குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பயிற்சினால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் ஆறாம் தேதி முதல் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் பாருங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ளே யோகாதிபதி செவ்வாய் பகவான் அமர இருக்கிறார். அப்போ இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்களும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு சொல்லாங்க. அதே போல் சிம்மங்கிறது பாருங்கள், காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் ஆவார். சிம்ம ராசிக்குள் மகம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூரம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இந்த ராசிக்குள்ளே வரும். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னாலே பாருங்கள், தலைமை பொறுப்புக்கு தகுதியானவர்கள். அதே போல் அரசாங்கத்தில் அரசியலில் கொடிகட்டி பறக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல் உணவு சார்ந்த தொழிலில் அதிகம் பாருங்கள் இருக்கக்கூடியவர்கள். அதே போல் பாருங்கள் ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கக்கூடியவர்கள். இதெல்லாம் பாருங்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அந்த மதிப்பு மரியாதைங்கிறது இருக்குங்க. அதே போல் கௌரவத்தை தன்னுடைய உயிருக்கு மேலாக மதிக்கக்கூடியவர்கள் பாருங்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அதே போல் சிம்ம ராசிக்காரர்கள் நாளுக்கு நாள் வளர்ச்சி உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாயினுடைய பயிற்சி எப்படி இருக்க போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் செவ்வாய் பகவானை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம். பாருங்க, பூமிக்காரகன் என அழைக்கப்படக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். அதே போல் ஒரு மனிதனின் உடல் உறுதிக்கும் மன உறுதிக்கும் காரகம் உள்ளவர் இந்த செவ்வாய். அதாவது வீரத்திற்கும் தைரியத்திற்கும் காரகம் உள்ளவர் யார் அப்படின்னா செவ்வாய் தாங்க. அதே போல் ஒரு மனிதன் அதிகார பதவியில் மற்றவர்களுக்கு ஆணையிடக்கூடிய பதவியில் ஒருவர் இருக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பலம் சிறப்பாக இருக்க வேண்டும். அதே போல் நீதித்துறையில் இன்னும் சொல்லப்போனால் ஒரு நீதிபதியாகவோ அல்லது ஒரு இராணுவ தளபதியாகவோ ஒருவர் இருக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பங்கு அளப்பரியது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் போலீஸு, இராணுவம் போன்ற யூனிஃபார்ம் சார்ந்த துறைகளுக்கு யோகமானவர் அப்படின்னா ஒரு செவ்வாய் பகவான் தாங்க. அதே போல் பொறியியல் வல்லுநர்களை உருவாக்கக்கூடியவர் பாருங்கள் செவ்வாய் பகவான். அதே போல் எலக்ட்ரிக்கல், ரியல் எஸ்டேட்டு, விளையாட்டுத் துறையிலெல்லாம் பாருங்கள் ஒருவர் ஜெயிக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் வந்து பலமாக இருக்கணுங்க. அதே போல் இளைய சகோதரக்காரகன் பாருங்கள் செவ்வாய். இந்த செவ்வாய் பலம் பெற்றால்தான் பாருங்கள் ஒருவருக்கு இளைய சகோதர பாக்கியமே இருக்கும். அதே போல் ஒருவர் மருத்துவத்துறையில், அதுவும் அறுவை சிகிச்சை துறையில் ஒருவர் பெரிய நிபுணராக இருக்கணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணுங்க. ஏன்னா செவ்வாய் தான் ரத்தத்துக்கு காரகம் உள்ளவர்.
அதே போல் பஞ்சுவாலிட்டி, அதாவது நேரத்தை சரியாக யாரெல்லாம் பயன்படுத்துகிறார்களோ அவருடைய ஜாதகத்தில் பாருங்கள் செவ்வாய் பலமாக இருக்குன்னு அர்த்தங்க. அதே போல் மங்களன், குஜன், பௌமன் என்று அழைக்கப்படக்கூடியவர் பாருங்கள் செவ்வாய் பகவான். சரி, இப்போ பாருங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஜூன் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் பாருங்கள் செவ்வாய் ராசிக்குள்ளே அமர இருக்கிறார். அப்போ இந்த காலங்கள் ஒரு அதிர்ஷ்டமான காலங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்களும் பாருங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வுங்கிறது கிடைக்கும். ஏன் அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான, அதாவது ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் யோகாதிபதிங்க. செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த செவ்வாய் பாருங்க ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் ராசிக்குள்ளே அமர இருக்கிறார். இது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கிட்டத்தட்ட பாருங்க ஒரு ஆறு ஏழு மாதமாகவே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதத்துலேருந்தே பாருங்கள் செவ்வாய் ரொம்ப பலவீனமாக இருக்கிறார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலைந்து மாதமாக ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால சிம்மராசிக்காரர்களுக்கு செவ்வாய் நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதிங்க. அப்போ நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாதமாகவே ரொம்ப வீக்காக இருந்ததுனால தாயாருக்கு பாருங்கள் நிறைய சிரமங்களை கொடுத்துருக்கோம். இப்போ ஒரு நான்கைந்து மாதமாக தாயாருக்கு மருத்துவ செலவுகள், அதே போல் குடும்பத்தில் சுபகாரிய தடை, அதே போல் பாருங்கள் மேல் படிப்பு ஏதாவது படிக்கணும்னா அதுக்கெல்லாம் ஒரு சில தடைகள், அதே போல் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு வியாபாரத்தில் பாருங்கள் முன்னேற்றம் இல்லாத நிலை, சரக்குகள்லாம் தேங்கக்கூடிய ஒரு அவல நிலை, அதே போல் சொந்தக்காரர்கள் பகை, அதே போல் வண்டி வாகன நஷ்டம், சொத்து வகையில் பாருங்கள் பிரச்சனை, இப்படி நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க சிம்மராசிக்காரர்கள். நான்காம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால ஆரோக்கியத்திலே பாருங்கள் பிரச்சனை இருந்திருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. ஏன்னா நான்காம் இடம் தான் சுகஸ்தானம். அப்போ சுகாதிபதி செவ்வாயே வீக்காக இருந்ததுனால ஆரோக்கியத்திலேயே பிரச்சனை இருந்திருக்குங்க சிம்மராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாதமாக. அதே போல் பாக்கியாதிபதி செவ்வாய் நீச்சமாக இருந்ததுனால தகப்பனாருக்கும் பாருங்கள் உடல் ரீதியாக பிரச்சனை, அதே போல் வெளிநாடு செல்வதற்கு பாருங்கள் தடை, ஒரு ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு கோயிலுக்கு போகணும், ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகணும் அப்படின்னா கூட அதுக்கு ஏதாவது தடை வரக்கூடிய சூழ்நிலை. அதே போல் பாக்கியாதிபதி அப்படின்னா லட்சுமியை அருளக்கூடியவர், அவரே நீச்சமாக இருந்ததுனால பணப்புழக்கம் இல்லாத நிலையெல்லாம் பார்த்துருப்பீங்க சிம்மராசிக்காரர்கள் ஒரு நான்கைந்து மாதமாகவே. அந்த நிலை மாற இருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. இந்த ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து செவ்வாய் ராசிக்குள்ளே அமர இருக்கிறார். செவ்வாய் ராசிக்குள்ளே வந்த பிறகு பாருங்கள் உங்களுக்கு குடும்பத்தில் சுபகாரிய தடை விலகி குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல வியாபாரத்தில் நல்ல தேங்கி கடந்த சரக்குகள்லாம் விற்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல் பாருங்கள் நான்காம் அதிபதி வந்து ராசிக்குள்ளே அமர்வதனால சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அதே போல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு தெரியும். மேலும் நான்காம் அதிபதி ராசிக்குள்ளே அமர்வதனால புதுசாக இடம் வாங்குறது, புதுசாக வீடு கட்டுறது, இது போன்ற செலவுகள்லாம் பாருங்கள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
அதே போல் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு பாருங்கள், தகப்பனாருக்கு இருந்த கஷ்டங்களும் மாறும். ஏதாவது புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகத்தை கொடுக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் பாருங்கள், உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். அதாவது வெளிநாடு தடை விலகி நீங்கள் வெளிநாடு சென்று நல்ல ஒரு கம்பெனியில் அமரக்கூடிய யோகத்தை கொடுக்கும். முக்கியமாக பணப்புழக்கம் அதிகரிக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் ஒரு யோகமான நாட்கள். ஏன் அப்படின்னா யோகாதிபதி செவ்வாய் ராசிக்குள்ளே அமர இருக்கிறார். ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க சிம்மராசிக்காரர்கள். ஒரு சிலருக்கு அதிகார பதவிகள் தேடி வருங்க. ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். அதே போல் சொத்து வகையில் அதிர்ஷ்டம் ஏற்படும். வாழ்க்கையில் பாருங்கள், நல்ல ஒரு வசந்த காலம் அப்படின்னு சொல்லலாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி செவ்வாய் ராசிக்குள்ளே அமர்வது. அப்போ பாருங்கள், சிம்ம ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் வந்து யோகாதிபதி ராசிக்குள்ளே அமரும் பொழுது சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். உத்தியோகத்தில் பாருங்கள், உங்களுக்கு அதிகார பதவிகள் தேடி வரும். அதாவது நல்ல ஒரு கௌரவமான பதவிகள் உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது சிம்மராசிக்காரர்களுக்கு ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு. அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், நான்கைந்து மாதமாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பாருங்கள், நாலாம் அதிபதிக்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறார். சொத்து வகையில் பாருங்கள் அதிர்ஷ்டம் ஏற்படும். அதே போல் பாருங்கள், தாய் தந்தையர்களுக்கு பாருங்கள் யோகத்தை கொடுக்கும். இப்போ உங்கள் குடும்பத்தில் ஒரு பிள்ளை இருக்கிறாங்க அப்படின்னா தாய் தந்தையருக்கு ஏதாவது புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் சிம்மராசிக்காரர்கள் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு புதுசாக இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், போர் போடணும் அப்படின்னா அதெல்லாம் செய்யலாங்க. நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நிலைமை, ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டம் அப்படின்னா செவ்வாய் பகவான் ராசிக்குள்ளே வருவது தான். இது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் போலீஸு இராணுவம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் பாருங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்க இவங்கெல்லாம் நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் சிம்ம ராசிக்காரர்கள். அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாருங்கள் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்போ குரு பதினோராம் இடத்துல இருக்கிறார். பெற்ற பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். அதே போல் புது வேலை கிடைக்கும். உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறிட்டே இருக்கும். இன்னும் சொல்ல போனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்கு அதிர்ஷ்டமான காலம். உங்களுக்கு அஷ்டம சனி நடந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதனால திடீர் முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்டம். உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு முன்னால் எதெல்லாம் நடக்கலையோ அதெல்லாம் நடக்குங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். இன்னும் சொல்ல போனால் பத்து வருஷமாக ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு தடை இருக்குது அப்படின்னா கூட அந்த தடையெல்லாம் விலகி உங்களுடைய ஆசைகள் நிறைவேறி இருக்கிறது குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது. அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் பாருங்கள் வலுவாகத்தான் இருக்கிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு பாருங்கள் அதிர்ஷ்டம் தேடி வர இருக்கிறது.
ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு பாருங்கள் ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் வாழ்க்கையில் உயர்வான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பாருங்கள், சிம்மராசிக்காரர்களுக்கு ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையும் இந்த ஒரு நான்கு நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏதாவது ஒரு இடம் வாங்க போகிறீங்க, ஒரு வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா இந்த நாட்களில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். அதே போல் ஒரு இடம் வாங்க போகிறீங்கன்னா முன்பணம் கொடுக்கக்கூடாது இந்த நாட்களில். அதாவது ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையும். இந்த ஜூலை இருபதுலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையும் தாய் தந்தையர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் வண்டி வாகனத்தில் இந்த காலகட்டத்தில் விழிப்பாக போகணுங்க. அதே போல் யார்கிட்டையும் பாருங்கள், இன்னும் சொல்லப்போனால் திடீர் ஏமாற்றத்தை கொடுக்கும் இந்த ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையும். இந்த காலகட்டத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கலாம். அதே போல் பாருங்கள், இன்னும் சொல்லப்போனால் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஏதாவது உயர்கல்விக்கு நீங்கள் அப்ளை செய்யணும் அப்படின்னா இந்த ஜூலை இருபதுலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையும் அப்ளை செய்வதை தவிர்க்கலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருங்க. ஏதாவது ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகணும் அப்படின்னா இந்த நாட்களில் வந்து போவதை தவிர்க்கலாம். அதே போல் ஒரு வெளிநாடு போக போகிறீங்க அப்படின்னா பணம் கட்டுவதை தவிர்க்கலாம். வெளிநாடு போவதையே இந்த நான்கு நாட்கள் நீங்கள். அதே போல் சிம்மராசிக்காரர்கள் ஏதாவது வெளிநாடு போகணுன்னா கூட இந்த நான்கு நாட்களில் பாருங்கள் உங்களுக்கு ஒரு சில தடைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஜூலை இருபதுலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை பாருங்கள் வெளிநாடு சார்ந்த விஷயத்திலையும் பாருங்கள் விழிப்பாக இருக்கணும். இந்த நாட்களில் வெளிநாடு செல்வதை தவிர்க்கலாங்க சிம்மராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை மிக்கிறோம் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.